ஸ்ரீ குருப்யோ நமஹ. மணி அப்படின்றது ரொம்ப விசேஷமான ஒரு பொருள். எந்த ஒரு பூஜை நடக்கும் போதும் மணி இல்லாம பூஜை பண்ண முடியாது. ஏன்னா நம்ம பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த மணியை அடிச்சுட்டு தான் பூஜையை ஆரம்பிக்கணும். அப்போ ஒரு ஸ்லோகம் சொல்லுவா, ஆகமார்த்தந்து தேவானாம் கமனார்த்தந்து ரக்ஷசாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்லோகம் சொல்லுவா. இந்த ஸ்லோகத்தோடைய அர்த்தமே என்னன்னா, இந்த மணியோட சத்தத்துல தேவர்கள்லாம் வரணும், ராட்சசர்கள் அதாவது கெட்ட சக்திகள்லாம் விலகணும் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதாவது இந்த மணி சத்தம் கேட்டதுன்னா தேவர்கள்லாம் எங்கேயோ பூஜை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை நோக்கி வருவாளாம். அதே சமயத்துல நம்ம இருக்கக்கூடிய இடத்துல ஏதாவது துஷ்ட சக்திகள், பேட் வைப்ரேஷன் சொல்லுவா, அந்த மாதிரியெல்லாம் ஏதாவது சக்தி இருந்ததுன்னா இந்த மணி சத்தத்தை கேட்ட உடனே ஓடி போயிடுமா. அதனால நம்ம பூஜை பண்ணும்போது மணி அடிச்சுட்டு தான் பூஜை ஆரம்பிப்போம். இப்போ நிறைய பேர் வீட்டில் டெய்லியும் பூஜையே பண்றது இல்லை. ஏன்னா இந்த காலகட்டத்தில் எல்லாரும் வேலைக்கு போயிட்டு இருக்கா, டெய்லி எழுந்து சுவாமிக்கு தீபம் ஏற்றிட்டு பூஜையே பண்றது இல்லை. ஆனால் அது தவறு. நம்மளால ஒரு மணி நேரம் உட்காந்து பூஜை பண்ண முடியாட்டாலும் கூட டெய்லியும் நம்ம பூஜை ரூம்ல சுவாமிக்கு தீபத்தையாவது ஏற்றி வச்சுட்டு ஒரு கல்கண்டையாவது நைவேத்தியம் பண்ணிட்டு கிளம்பணும், நம்ம எங்க போறதா இருந்தாலும். அந்த மாதிரி பூஜை பண்ணக்கூடிய சமயத்துல டெய்லி நம்ம பூஜை அறையில மணி அடிக்கும் போது நம்மளுக்கு ஒரு நல்ல சக்தி கிடைக்கும். இப்போ நிறைய பேர் டெய்லியும் பூஜை பண்ண முடியாத ஒரு காரணத்தினாலதான் பூஜை ரூம் கதவுல மணியை மாட்டி வைக்கிறா. எப்போ நம்ம பூஜை ரூம் கதவை திறக்கிறோமோ அப்போ மணி சத்தம் கேட்கும். அதே மாதிரி கதவை சாத்தும் போதும் மணி சத்தம் கேட்கும். இந்த ஒரு சப்தத்தினால நம்மளுக்கு ஒரு நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும் அப்படின்றதுனால தான் இப்போ லேட்டஸ்டா கட்டக்கூடிய வீட்டில் எல்லாம் பூஜை ரூம்ல மணி மாட்டி வைக்கிறா. பொதுவாகவே வீடு மற்றும் எந்த ஒரு இடத்துலையுமே எந்த ஒரு சத்தமும் இல்லாமல் இருக்கக்கூடாது. சில பேர் மயான அமைதியா இருக்குன்னு சொல்லுவா. அந்த மாதிரி சைலண்டா எங்கேயுமே இருக்கக்கூடாது. அதனாலதான் என்ன பண்ணுவான்னா, சில இடத்துலலாம் காத்துல பறக்கிற மாதிரி, இந்த வீடு பின்னாடி பார்த்தேன்னா தெரியும் இந்த போட்டோல, காத்து அடிச்சா லைட்டா ஒரு லைட்டா ஒரு மைல்டா ஒரு மெலோடியா ஒரு சவுண்டு வரும். அந்த மாதிரி சத்தம் எல்லாம் வந்ததுன்னா ஒரு நல்ல சக்தி நம்ம வீட்டுக்குள்ள வரும். நம்ம இருக்கக்கூடிய இடத்துல நல்ல சக்தி எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும்.
அதனால நம்மளுடைய வீடு மற்றும் எல்லா இடத்துலையுமே எப்பவுமே அமைதியா இல்லாம ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள், ஒரு மெல்லிசா சவுண்டு வராத மாதிரி வச்சுட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு நல்லது நடக்கும். அதனாலதான் கோவில்ல எப்பவுமே மந்திர சக்தம் கேட்டுட்டே இருக்கு. நம்ம கோவிலுக்கு போயிட்டு வந்த உடனே நம்மளுக்கு ஒரு புத்துணர்ச்சியா இருக்கு. அப்படி இல்லைன்னா நம்மளுடைய வீட்லயே ஏதாவது ஒரு மந்திரங்கள் ஒழிச்சுட்டே இருக்கா மாதிரி தான் சப்தம் வச்சு ஒலிக்க விடலாம்.
சின்ன.
எப்பவுமே சத்தமே இல்லாம இருக்கிற இடம் வந்து நம்மளுக்கு அது நல்லதை தராது. அதனால பூஜை ரூம் கதவுல மணி மாட்டுறா, அது ஒரு நல்ல விஷயம்தான். இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நிறைய பேருக்கு தெரியாம இருக்கும், நம்ம ஏன் பூஜை பண்ணணும், பூஜை பண்ணும்போது மணி அடிக்கணும், இப்போ பூஜை ரூம்லலாம் ஏன் கதவுல மணி மாட்டின்னு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியாம இருக்கும். அதே மாதிரி புதுசா வீடு கட்டுறவாளுக்கும் இந்த வீடியோ வந்து ஒரு உதவியா இருக்கும். அதனால எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கோ. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.